கேரளாவில் முந்தைய திரைப்படங்களின் சாதனைகளை கோட் திரைப்படம் முறியடிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கேரளாவில் நடிகர் விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ள நிலையில் கோட் திரைப்படம் கேரளாவில் 700 திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. 1528 காட்சிகளுக்கு 3,68,000 டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துள்ளன. ஏற்கனவே வெளியான லியோ, கேஜிஎஃப் ஆகிய படங்களின் முதல் நாள் முதல் காட்சி வசூலை கோட் திரைப்படம் முறியடிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் காலை 9 மணிக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் கேரளாவில் 4 மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட உள்ளது. இதனால் எல்லையோர மாவட்டங்களான தேனி, கோயம்புத்தூர், நாகர்கோயில், தென்காசி, ஊட்டி போன்ற நகரங்களிலிருந்து விஜய் ரசிகர்கள் கேரள எல்லையோர திரையரங்குகளில் குவிந்து வருகின்றனர். அண்மையில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் உறவுகளை இழந்து நிற்பவர்களுக்கு கேரள விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டங்களை தவிர்த்து ரசிகர் மன்ற காட்சியில் கிடைக்கும் பணத்தை நிலச்சரிவு நிவாரண நிதிக்கு கொடுக்க உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.